ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Myownboutique. Sisters, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம அதிரடியான ஆஃபரோட வந்திருக்கேன். 580க்கு சேல் பண்ணிட்டு இருந்த ஒரு ஐட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு கிளியரன்ஸ் சேல் வீடியோ வரும். ஸோ எல்லாமே என்ன சைஸஸ் சொல்கிறோமோ சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. சொல்கிற சைஸில் சிங்கிள் பீஸ். இப்போ எம் சைஸ் இருக்குன்னு சொன்னால் எம்ல சிங்கிள் மட்டும்தான் இருக்குது. அதிகபட்சம் 1 or 2 pieces extra இருக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ சீக்கிரமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சீக்கிரமாக டக்கு டக்குன்னு வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். குவாலிட்டி வைஸும் சரி, ஃபேப்ரிக் வைஸும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. 2 piece set, pant and top உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்க போகுது கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் ஃப்ளாட் 499க்கு உங்களுக்கு 2 பீசஸ் எடுத்தாலும் சரி, சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் 50 rupees all over Tamil Nadu shipping cost வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பிளான் பண்ணி கூட 3 to 3 pieces வரைக்கும் எடுத்தாலுமே உங்களுக்கு 50 ருபீஸ் தான் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ சூப்பர்பான கலெக்ஷன் கிளியரன்ஸ் சேலில் கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 499க்கு சூப்பர்பான ஒரு அதிரடி ஆஃபருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு பாட்டம் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா மஸ்லினில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது குவாலிட்டி. உங்களுக்கு செம்மையான குவாலிட்டியில் கொடுத்துருக்கேன். ஆன் வியூ பிராண்ட் உங்களுக்கு on view brand L, XL, double XL 3 sizes available இருக்குது. இந்த கலரில் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 3 sizes available இருக்குது. ஒரிஜினல் ஆன் வியூ வித் டேகோட வரும். சூப்பர்பான குவாலிட்டி, சைடு ஓப்பன், செம்மையாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா சூப்பர்பான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 499க்கு. ஸ்லப்ரயான் சூப்பர்பான சாஃப்டான குவாலிட்டி. குவாலிட்டிலாம் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது சிஸ்டர்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரிஜினல் ஆன் வியூ உங்களுக்கு எல்லாமே. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா, எம்ஆர்பி பாருங்க, 1299க்கு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 499க்கு. எங்கேயுமே கிடைக்காது இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த on view brand. So miss பண்ணிடாதீங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. பேண்ட் சைஸஸ் இஷ்யூ எதுவுமே வராது. நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சைடு பாக்கெட் வந்துடும். சூப்பர் ஸ்டைலிஷாக இருக்கும் கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக இருக்குது. இந்த கலரில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் மட்டும், எம்எல் மட்டும் ஜஸ்ட் 499. அடுத்து பாருங்க, நல்ல சாஃப்டா இருக்கு ஃபேப்ரிக், பயங்கர சாஃப்டா இருக்கு சிஸ்டர்ஸ்.
Only L size மட்டும்தான் அவைலபிள். ஒன்லி எல் சைஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. சூப்பர்பான colour combination. Just and just உங்களுக்கு 499க்கு, ஜஸ்ட் 499ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து அதுலேயே பர்கண்டி கலர், நல்ல ஒரு மெரூன் கலர் மாதிரி சூப்பரான கோல்டு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கிளாத்து செம்மையாக இருக்குது. சூப்பர்பான colour combination. XL double XL ரெண்டு சைஸஸ் இருக்குது. XL double XL just and just 499 sisters. 499க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸ்லப் ரயான், நல்ல ஒரு ரயான் காட்டன், நல்ல ஸ்லப் ரயான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பேண்ட்லாம் எந்த சைஸஸ் இஷ்யூ வராது. நல்ல லென்த்தியாக இருக்கும் பேண்ட் எல்லாமே. சூப்பர்வான collections. S L XL double XL, S M L XL double XL, எஸ்லேருந்து double XL வரைக்கும் கிடைக்கும். ஜோரா பிராண்ட் இது உங்களுக்கு. இது வந்து ஜோரா பிராண்ட். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just and just 499. Material பயங்கர சாஃப்டாக இருக்குது. நீங்கள் அப்படியே ரஃப் அண்ட் யூஸ் நல்லா பண்ணலாம். ரஃப் யூஸ் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். உங்களுக்கு பேண்ட் 2 பீஸ் செட்டு, சூப்பரான கலெக்ஷன் சிஸ்டர்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. எம்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்கு. M L double XL just for 499 மட்டும்தான். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன். கலர்ஸே நீங்கள் பார்க்க வேணாம், அப்படியே கண்ணை மூடிட்டு நான் ரெண்டு ரெண்டு பீஸ் மூணு மூணு பீஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பயங்கர யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். S M L XL 4 sizes இருக்குது. எஸ் எம் எல் எக்ஸ்எல் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்குமே நீங்கள் எடுத்துக்கலாம். எஸ் சைஸு சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 499க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜோரா ஆன் வியூ பிராண்ட் உங்களுக்கு. இங்கே பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர், சூப்பர்பாக இருக்குங்க கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது வாங்கினவங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா L, S, L, double XL. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் எல் டபுள் எக்ஸ்எல் மூணே சைஸ் தான் இருக்குது, மூணே பீஸ் தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 530 மட்டும்தான். எல்லாம் அவ்வளோ குவான்டிட்டியாக கொண்டு வந்து இதெல்லாம் நான் நல்ல நிறையா சேல் பண்ணியிருக்கேன். பயங்கர குவான்டிட்டி சேல் பண்ண ஐட்டம். இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால எல்லாம் உங்களுக்கு கிளியரன்ஸ் சேலில் கொடுக்குறேன். ஸோ சூப்பர்பான கலெக்ஷனுங்க. இந்த ஆன் வியூலலாம் மார்ஜினே பார்த்தீங்கன்னா 30 ரூபா அந்த மாதிரி தான் வைக்கவே முடியும். L XL double XL, L XL double XL just and just 499.
லைட் ஆரஞ்சு கலர் நல்லா இருக்குங்க. Quality and collection on view brand இது. சைஸ் பாருங்க, M, M L, XL, double XL நாலு சைஸஸ் இருக்கு. எம்எல், எக்ஸ்எல், டபுள் XL நாலு சைஸஸ் இருக்கு. ஜஸ்ட் 499. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது சிஸ்டர்ஸ். நல்ல ஒரு ரயான் காட்டன், சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் நல்ல சாஃப்டாக இருக்குது. S M L double XL, S M L double XL, just and just 499 மட்டும்தான். 499க்கு டூ பீஸ் செட்டு, சான்ஸே இல்லை. அவ்வளோ நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் காட்டுறேன் இல்லையா, இவ்வளோ தான் குவான்டிட்டியே இருக்குது. ஸோ இந்த பீசஸை நம்ம காலி பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 499 மட்டும். S M L XL double XL, S M L XL double XL. நல்ல ஒரு பிங்க் அண்ட் கிரே காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்க, ஒரு க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான காம்பினேஷன்லையும் சூப்பரான collection. M L double XL, M L double XL, just and just 530 மட்டும்தான். 530 மட்டும், சாரி, 499 மட்டும்தான். அடுத்து பாருங்க, பியூர் காட்டன், ரயான் காட்டன்ல நல்ல சாஃப்டான மெட்டீரியல் சூப்பராக இருக்கு. மயில் கழுத்து க்ரீன்ல கொடுத்துருக்காங்க. வித் உங்களுக்கு பாட்டம் வந்துடும். Just and just 5, M to XL, just and just 5, sorry, 499. 499 மட்டும்தான். சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணால் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. Just and just 499. இதில் எல் சைஸ் மட்டும்தான் அவைலபிள். எல் சைஸ் மட்டும்தான் அவைலபிள். சம்மருக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராடக்ட்லாம். செம்ம சாஃப்டாக இருக்குது, சூப்பர்வாக இருக்குது. நல்ல ரயானில் கொடுத்துருக்காங்க. செமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் இதுவும் ஜஸ்ட் எல் சைஸ் மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் 499. எக்ஸ்எல் மட்டும், எக்ஸ்எல் மட்டும், ஜஸ்ட் 499. பேண்ட் கூட பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது ப்ராடக்ட்டு. மிஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. சூப்பர்பான கலெக்ஷன் சிஸ்டர்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 499க்கு. 499க்கு இந்த குவாலிட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ், ஜஸ்ட் 499. கலம்காரியில் ஜஸ்ட் 499. சூப்பராக இருக்குது. எம் எக்ஸ்எல் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது. Just 499, shipping cost extra. Just 499.
பாருங்க, பிளாக் செம்மையாக இருக்குங்க. பிளாக்குக்கு பிங்க் சூப்பர்வாக இருக்குது. நல்ல சாஃப்டான ரயான் காட்டனுங்க. பிரிண்ட்டு சூப்பர் சூப்பர் பிரிண்ட்டு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சம்மரில் வெக்கேஷன் போவோம், சம்மருக்கு யூஸ் ஆகும். டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் அவைலபிள் இதில். டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும் available. 599, sorry 499. நல்ல ஒரு ஆப்பிள் க்ரீன் கலர். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் மட்டும் அவைலபிள். 499 மட்டும்தான் உங்களுக்கு. சூப்பர்பான ஒரு பீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைக்கி நான் ரொம்பவே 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 கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். நல்லா high collar neck, trending fabric அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரயானில் ஹை காலர் நெக் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டீசெண்டாக இருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா. ஒன்லி டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 499. இது பாருங்க, அடுத்து எம்எல் மட்டும் அவைலபிள். எம்எல் மட்டும் available. Just and just 499. சூப்பர்வான கலர் காம்பினேஷன், சூப்பர்வான கலர்ஸ், ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு கிளாத் எடுத்து தைச்சு போட்டு ஓவர்லாக் போட்டு போடணும்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். வித் உங்களுக்கு ஓவர்லாக்கோட சூப்பர்வான கலெக்ஷன் இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 499க்கு. நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள், அப்போ அது எவ்வளோ ஒர்த்தாக இருக்கும்னு. கீழே பேண்ட்டுக்குமே ஒர்க் வச்ச மாதிரி நல்ல ஸ்ட்ரைப்ஸில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது குவாலிட்டி. யோக் பாட்டுக்குமே ஒர்க்கு. ஜஸ்ட் 499ங்க. M L double XL size available. Just 499. M XL double XL. நல்ல ஒரு பிங்க் கலர், சாஃப்டான ரயான் காட்டன், செம்மையாக இருக்குது fabric and quality. M XL double XL, M XL double XL, just and just 499 மட்டும்தான். சூப்பர்வான ஒரு கிளியரன்ஸ் சேல் வீடியோ, செம்மையா இருக்கு. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். ஸோ வீடியோ பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. ₹50 shipping cost all over Tamil Nadu. Thank you, thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீக்கில் நிறைய உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் வீடியோ வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூன்டாக இருங்க. Thank you for வாட்சிங்.